வெள்ளிப்பாளையம் கிராமத்தில் தோட்டத்திற்குள் புகுந்து சிறுத்தை அட்டகாசம், கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை. kovai Mettupalayam அருகே சிறுமுகை வனச்சரகத்துக்குட்பட்ட சென்னாமலை கரடு பகுதியையொட்டி வெள்ளிப்பாளையம் கிராமம் உள்ளது. இங்கு விவசாய தொழில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. சென்னாமலை கரடு அடிவார பகுதியில் விவசாயி குருசாமி என்பவர் தோட்டத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது தோட்டத்தில் வாழை, தென்னை உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பிப்ரவரி 28ஆம் தேதி இரவு தோட்டத்தில் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் ஒரு வயது இளம் கன்றுக்குட்டியை கட்டி வைத்திருந்தார். இந்நிலையில் இரவு சிறுமுகை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை சென்னாமலை கரடு வழியாக குருசாமி தோட்டத்திற்குள் புகுந்து தொழுவத்தில் கட்டி வைத்திருந்த கன்றுக்குட்டியை கடித்து குதறியுள்ளது. கன்றின் அலறல் சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் பார்த்தபோது சிறுத்தை கன்றுக்குட்டியை கடித்து குதறிக் கொண்டிருந்தது. சிறுத்தை கடித்து குதறியதில் கன்றுக்குட்டி பரிதாபமாக உயிரிழந்தது. உடனே வீட்டில் உள்ளவர்கள் சத்தம் போடவே சிறுத்தை கன்றுக்குட்டியை அங்கேயே போட்டுவிட்டு வனப்பகுதிக்குள் தப்பியோடியது. பின்னர் குருசாமி வீட்டில் சிறுத்தை அங்கும் இங்கும் நடமாடிய காட்சி அவரது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. சிறுத்தையின் நடமாட்டம் கிராம மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அச்சமடைந்த கிராம மக்கள் அட்டகாசம் செய்யும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சிறுமுகை வனச்சரக அலுவலர் மனோஜ் மேற்பார்வையில் நேற்று பிப்ரவரி 29ஆம் தேதி வனப்பணியாளர்கள் மேட்டுப்பாளையம் கோத்தகிரி ரோடில் உள்ள அரசு மரக்கிடங்கு வளாகத்தில் இருந்து கூண்டை கொண்டு சென்று குருசாமி தோட்டத்திற்கு அருகில் சென்னாமலை கரடு அடிவார பகுதியில் கூண்டை வைத்து இலை தழைகளால் கூண்டு வெளியே தெரியாத வண்ணம் மூடி மறைத்தனர். இதனையடுத்து வனத்துறையினர் அந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.